வெற்றியை தரும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக உலகி வசலமன் அவர்கள் சொல்கிறார்கள் ஆழமான ஒரு செய்தி அழகான ஒரு செய்தி உள்ளத்தால் கேளுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களோடு பேசுகிறார் என்ற உணர்வுகளோடு கேளுங்கள் ரசூலுல்லாஹ் நின்று இந்த செய்தியை உங்களுக்கு சொன்னால் எப்படி கண்ணியமாக கௌரவமாக கேட்பீர்களோ அதே போன்று கேளுங்கள் சொல்லுகிற நபரை பற்றி பார்க்காதீர்கள் சொல்லப்படுகிற செய்திகளை மட்டும் கேளுங்கள் அல்லாஹுடைய தூதர் பேசுகிறார் முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது செய்தி உங்களுடைய அமல்களிலேயே என்ன வார்த்தை உங்களுடைய அமல்களிலேயே சிறந்த உயர்ந்த உயர்வான ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா இந்த உங்களை துப்புரவாக உயர்த்தி வைக்கிற உங்களை உன்னத மனிதனாக மாத்துகிற தூய்மையான மனிதனாக மாத்துகிற ஒரு இபாதத்தை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா உங்களுடைய தரஜாக்களை உங்களுடைய ரப்புக்கு முன்னால் உயர்த்துகிற ஒரு நல்ல இபாதத்தை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா தங்கங்களையும் வெள்ளிகளையும் அல்லாஹுடைய பாதையிலே சிலவழிப்பதை விடவும் ஒரு சிறந்த உயர்ந்த இபாதத்தை நான் உங்களுக்கு தரட்டுமா நீங்கள் நீங்கள் ஒரு யுத்தகலத்தில் எதிரிகளை கண்டு அந்த எதிரிகளை நீங்கள் வெட்ட அந்த எதிரிகள் உங்களுடைய கழுத்துக்களை வெட்டுகின்ற அப்படிப்பட்ட அந்த யுத்தகலத்தை விடவும் ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த ஒரு இபாதத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா என்று அல்லாஹுடைய தூதர் சகாபாக்களத்திலே கேட்ட போது அந்த நேரத்தில் அருமை சஹாபாக்கள் சொன்னார்கள் யார் அசூல்லா பலா சொல்லித்தாருங்கள் யார் அசூலுல்லா விக்குருல்லா நீங்கள் அல்ல எல்லா நிலையிலும் அந்த நினைவுகளோடு வாழ்வது உங்களுடைய மனசுக்கு நிம்மதி தரும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி ஒரு மனிதர் இந்த மூன்று பேரு போய் குகை குகையில மாட்டிக்கொண்ட எல்லாரும் கேட்டு கேட்டு பலசான ஒரு செய்தி மாதிரி நினைத்திருக்கிறோமே அதுல ஒருவர் ஒரு விபச்சாரம் செய்வதற்காக ஆசைப்பட்டார் அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் பல தடவைகள் அப்படியே நினைச்சாரு காலம் அமையல்ல சந்தர்ப்பம் அமையல்ல அவர் ஒரு கஷ்டவாளி பணக்காரர் அல்ல புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நேரத்தில் அந்த பெண் ஒரு நாள் ஒரு தேவைக்காக இவரை தேடி வருகிறாள் அந்த நேரத்தில் பணம் கேட்கிறாள் பணம் தருகிறேன் எனக்கு நீ என்னுடைய படுக்கைக்காக நீ ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று பாவத்துக்கு அழைக்கிறார் செய்ய வழி இல்லாமல் அதற்காக அந்த பெண்ணும் சம்பதி சம்மதிக்கிறார் அந்த நேரத்தில் அந்த பெண்ணோடு தவறு செய்வதற்காக அவர் பணத்தை சேர்க்கிறார் இருந்த சல்லியை கொடுக்கல கஷ்டப்பட்டு அதற்காக பொருளாதாரம் சேர்க்கிறார் இந்த நேரத்தில் அந்த நாளும் வந்தது அந்த பெண்ணும் நாடி வந்தால் இவருடைய தேவையும் நிறைவேற போகிறது பணத்தை கையிலே கொடுத்தார் அந்த நேரத்தில் எந்த இடத்தில் பாவம் செய்வார்களோ அந்த இடத்தில் அமர்ந்த போது அந்த பெண் சொன்ன வார்த்தை இத்தகில்லா அல்லாஹுவை யாபகப்படுத்துகிறது இத்தகில்லா அல்லாஹுவை பயந்து கொள் அனுமதி இல்லாமல் என் முத்துறையை உடைத்து விடாதே உடனே அல்லாஹ்வுடைய அச்சம் மேலோங்கியது கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை அந்த பெண் நீ என்னத்தான் அனுபவிக்கல இந்த ஆண்டு கொடுத்த போதும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியேறி வந்து விட்டார் குகையில் மாட்டி கொண்ட போது அந்த செய்தி அந்த குகையிலே யாபகம் வருகிறது அல்லாஹுவிடத்தில் ஒரு நாள் இப்படி இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது அந்த நேரம் அந்த பெண் அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன போது நான் எழுந்து நின்றேன் யாருக்குமே தெரியாது உனக்கு தெரியும் அது உனக்காக நான் செய்திருந்தால் ஏற்பட்ட துன்பத்தில் இருந்து எனக்கு விடுவே கொடு என்று பிரார்த்தனை செய்கிறார் கல் அந்த இடத்தில இருந்து அகண்டு போன வரலாறு நாம் பல தடவைகள் கேட்டு வந்த வரலாறு கரியத்தூர்க்குரிய இஸ்லாம் இதுதான் அல்லாஹுடைய தீக்கர் நம்ம ஒரு மனுஷனுக்கு அநியாயம் செய்ய போறோம் ஒரு வியாபாரத்தில் ஒரு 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 சைனா சாமானை ஜப்பானுடைய சாமானி விற்க போறோம் அவன் சீல் பண்ணி நான் நம்பிடுவான் ஆனால் அவன் நம்பி வாங்கிட்டு போயிடுவான் நம்ம காசை எடுத்து நம்மட லாச்சில போடுற நேரம் நம்மட உள்ளம் பதரும் ஒரு பதருமே தெரிஞ்சிக்கிட்டு பதறுவை இல்லாம அல்லாஹுக்காக உண்மையை சொல்லி ஒரு மனிதன் வியாபாரம் செய்கிறானே அதில் அவனுக்கு நிம்மதி இருக்கும் குறைந்த விலைக்கு கொடுத்தாலும் அல்லாஹ் இதுல எனக்கு பறக்கத்து தருவான் என்று அந்த நேரத்தில் இறைவனை நினைப்பதுதான் இந்த உள்ளத்துக்கு அமைதி தரும் என்பதாக அல்லாஹுத்தாலா குருவானிலே என்னையும் உங்களையும் பார்த்து சொல்கிறார் என்னை நீங்கள் தொழுங்கள் அல்லாஹு தாலாவை நினைப்பதற்காக நீங்கள் தொழுங்கள் அல்லாஹுடைய நினைவு என்பது எல்லா இவாதத்தான் எல்லா வணக்க வழிபாடுகளும் தான் கனியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹு தாலா பல இடங்கள்ல உள்ளவனுக்கும் உயிரற்றவனுக்கும் உதாரணம் என்று சொல்கிற போது விக்குரு செய்பவனுக்கும் விதிரு செய்யாதவனும் செத்தவனுக்கும் உயிருள்ளவனுக்கும் சமன் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹுலி வசலமனவர்கள் நிறைய சொல்லி தாராங்க அது பேசுவதல்ல நோக்கம் மனசுக்கு நிம்மதி அமைதி வர வேண்டுமாக இருந்தால் அல விதிக்கிறில்லாகி குழு அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உள்ளம் அமைதி பெற வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுவை யாபகப்படுத்த வேண்டும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நல்லது கெட்டது பாவம் நன்மை அத்துணை காரியங்களிலும் அல்லாஹுவை யாபகப்படுத்துவதுதான் நம்மட மனசுக்கு நிம்மதி தரும் என்பதை அல்லாஹுடைய தூதர்சலாசோர்கள் சொல்ற